ஹாய் நண்பா, பார்த்தீங்கன்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங்கில் நம்மளுக்கு போர்டு மட்டும்தான் நண்பா வெற்றி ஆகிருக்கு. மற்றபடிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ALL BOARD மிஸ் ஆகிட்டு பாக்ஸும் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. பாக்ஸ்லாம் பாக்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிடுச்சு. நம்ம நேற்று போட்ட மெத்தடு பார்த்தீங்கன்னா நேற்று பேட்டர்னு நேற்றே முடிஞ்சிச்சு நண்பா. அப்போ போன வீக் மெத்தடு பார்த்திங்கன்னா நல்லா வெற்றி ஆகிட்டு இருந்துச்சு. இந்த வீக்கில் புதுசாக ஒரு வெற்றி கொடுக்கணுன்ட்டு புது மெத்தடு எடுத்திருக்கேன் நண்பா. பழைய மெத்தடும் புது மெத்தடும் கலந்து தான் நண்பா நான் போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து வீக்கு வீக்கு நம்மளுக்கு மெத்தடு மாறுறதுனால பேட்டர்ன் மாறுறதுனால இன்றைக்கி நான் புதுசாக ஒரு பேட்டர்னில் போட்டு வச்சுருக்கேன் நண்பா. இந்த மெத்தடு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் கிடைக்கும். இதை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்த மெத்தடு நண்பா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ கொடுத்துருக்குறேன், பார்க்கலாம் நண்பா. ஒரு மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ALL BOARD ரெண்டு ஆறு ABACBC பாருங்கள், ஆறு ஜீரோ ஆறு ரெண்டு ஆறு மூணு ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு ரெண்டு ஆறு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ரெண்டு ஆறு ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு மூணு ஆறு மூ ஏழு மூணு ஆறு மூணு ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு எட்டு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தடு வந்து நாளைக்கு நம்மளுக்கு வெற்றி ஆயிடுச்சிச்சு அப்படின்னா இந்த மெத்தடு உங்களுக்கு சொல்கிறேன் நண்பா. அந்த மெத்தடில் இந்த வீக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கிடைக்கும்னு நம்புகிறேன். போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு ரெண்டு ஏழு, பி போர்டு ஜீரோ ஒன்று, சி போர்டு எட்டு ஆறு நண்பா. நாளைக்கு நம்மளுக்கு எட்டு ஒரு மணிக்கு வர மாதிரி இருக்கு நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் எட்டு வந்திருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா இந்த மெத்தடே நம்மளுக்கு விழுந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ட்ரிக்கை நான் சொல்லி தரேன் நண்பா. அந்த மெத்தடை நம்ம அந்த வீக்கு ஃபுல்லாக நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நல்ல ஒரு ட்ரிக்கு தான் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன், பார்ப்போம் நண்பா. மூணு மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ALL BOARD ஒன்பது ஜீரோ ABACBC பாருங்கள், நாலு ஜீரோ ஒன்பது ஜீரோ அஞ்சு ஒன்பது ஆறு ரெண்டு எட்டு ரெண்டு ரெண்டு அஞ்சு. ஏன்னா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டெல்லாம் வந்து கொஞ்சம் நாளாகவே பெண்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கு நண்பா. அதனால் பெண்டிங் நம்பரை வச்சு எடுத்திருக்கேன் கேரளா லாட்ரிக்கு. கேரளா லாட்ரிக்கு இப்போ வந்து ட்ரிக் இல்லாமல் பெண்டிங் நம்பரை வச்சு விளையாடுறாங்க நண்பா. அதனால் பெண்டிங் நம்பர் எடுத்திருக்கேன். நேற்று ட்ரா நம்பரை வச்சும் போட்டிருக்கேன் நண்பா. இது ஒரு புது மெத்தடு தான். இந்த மெத்தடில் நம்மளுக்கு வந்ததுன்னா நாளைக்கு நல்ல ஒரு இந்த நம்பர் வரும்ன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், ரெண்டு ஒன்பது ஜீரோ ரெண்டு ஒன்று ஜீரோ ஏழு ஜீரோ நாலு ரெண்டு நாலு ஏழு ஆறு ஆறு மூணு ரெண்டு அஞ்சு ஒன்பது. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள், ஏ போர்டு ரெண்டு ஆறு, பி போர்டு ஜீரோ நாலு, சி போர்டு ஒன்பது ஏழு நண்பா. நண்பா இதுக்கு ட்ரிக்கு உங்களுக்கு சொல்லணும்னா இதுக்கு ட்ரிக்கு நம்மளுக்கு ஈஸியான ட்ரிக்கே எடுக்கலாம் நண்பா. அது எப்படின்னா நேற்று நேற்று ரிசல்ட் வேண்டாம் நண்பா.
நேற்று ரிசல்ட்டே எடுத்துக்கங்க நண்பா. நேற்று ரிசல்ட்டு ஏழு ஆறு அஞ்சுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஆறு அஞ்சு வகுத்தல் முப்பத்தி ஒன்று வகுத்தல் இருபத்தி ஒன்பது ரெண்டுத்தையுமே சேமாக போட்டு போடுங்க நண்பா. உங்களுக்கு உங்கள் கால்குலேஷனில் வரும். இல்லைன்னா நேற்று ரிசல்ட்டை போட்டு பெருக்கல் ஏழு அப்படின்னு போடுங்க நண்பா. இதில் போட்டாலும் ஒரு நம்பர் வரும் நண்பா. அதில் வந்து சென்ட்ரு நம்பரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாவது ஸ்தானத்தில் இருக்கிற நம்பருக்கு பவர் எடுத்துக்கங்க நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு அதுக்கப்புறம் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து நம்பர் வரும் நண்பா. அதில் வந்து சென்ட்ரு நம்பர் அஞ்சு, அந்த சென்ட்ரு அஞ்சு அங்கேருந்து அஞ்சு இங்கேருந்து அஞ்சு, அந்த சென்ட்ரு நம்பர் எடுத்துங்க நண்பா. அதில் பவர்லேயும் டேரக்ட்லேயும் தான் வரும். அந்த மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம் நண்பா. ஏன்னா இது வந்து நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பேட்டர்ன் நம்மளுக்கு மாறும், ஞாயிற்றுக்கிழமை எப்பொழுதும் மாறும். கேரளா லாட்ரியை பொறுத்தளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை மாறும், டிஎல் லாட்ரியை பொறுத்தளவுக்கு புதன்கிழமை நம்மளுக்கு மாறும் நண்பா. நேற்று நம்ம ஞாயிற்றுக்கிழமையே ட்ரிக்கை மாற்றியாச்சு. ஏன்னா அந்த ட்ரிக்கில் வந்து நம்மளுக்கு விழுந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அது வந்து மிஸ் ஆகிடும். சொல்லுவாங்க. அந்த ட்ரிக்கில் வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த ட்ரிக்கு வந்து நம்மளுக்கு டோட்டலாகவே மிஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது நண்பா. அந்த ட்ரிக்கை போட்டுட்டு மறுபடியும் அந்த ட்ரிக்கில் வேணாம் அப்படின்ட்டு அந்த கெஸ்ஸிங்கை வச்சுட்டு மறுபடியும் இன்றைக்கி உங்களுக்கு புதுசாக ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன் நண்பா. ஏன்னா அந்த ட்ரிக்கை நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு இன்றைக்கி வந்து ரெண்டு கெஸ்ஸிங் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு கெஸ்ஸிங் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கிற கெஸ்ஸிங் மட்டும் உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இந்த கெஸ்ஸிங் கொடுக்குறேன் நண்பா. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது மூணு ABACBC பாருங்கள். ஒன்பது மூணு நாலு மூணு ஒன்பது ஜீரோ ஒன்பது அஞ்சு மூணு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஜீரோ மூணு ஏழு ஜீரோ எட்டு ஏழு ரெண்டு எட்டு ஜீரோ ஏழு மூணு அஞ்சு ஒன் மூணு ஒன்பது ஏழு நாலு ஏழு ஒன்பது. போ போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஜீரோ ஏழு, பி போர்டு எட்டு மூணு, சி போர்டு ஒன்பது அஞ்சு நண்பா. இந்த ட்ரிக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து நேற்று மிஸ் ஆகிடுச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு உட்காந்துருக்கு. போர்டில் மட்டும்தான் மூணு சவுலுமே போர்டு தான் உட்காந்துருக்கு. நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு மூணு நாள் நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருந்துருக்கு. நேற்று நம்மளுக்கு மிஸ் மிஸ் ஆனதுனால இன்றைக்கி ட்ரிக்கு வந்து மாற்றி எடுத்திருக்கேன் நண்பா. இந்த ட்ரிக்கு இந்த கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு மணி ரிசல்ட்டு ஒரு ஒரு மணி ரிசல்ட்டை எடுத்து எட்டு ஒன்பது ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மணி ரிசல்ட்டை எடுத்து டேன் இல்லைன்னா வந்து சைன் இல்லைன்னா காஸ், இது மூணுத்தையும் வச்சு தான் நண்பா நீங்கள் எடுக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது நம்பரு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு நம்பர், இதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் வரும். இதில் நாலாவது நம்பருக்கு நீங்கள் பவர் எடுக்கணும் நண்பா. இங்கே வந்து அஞ்சு ஆறு நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, ஜீரோ ஒன்று ரெண்டு மூணுன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து நாலாவது நம்பர் இந்த ஜீரோ வருதுன்னா அது நீங்கள் இந்த காசு டேனு சைனு இது மூணுத்தையும் உங்கள் கால்குலேட்டரில் போட்டு ஒரு மணி டிஎல்ஆர்டி ரிசல்ட்டை வச்சு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும் நண்பா. ஆறு மணி ட்ரிக்கு அப்படி தான் நண்பா நீங்கள் எடுக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரு ஆல் போர்டு நண்பர்கள், ஆல் போர்டு ப்ளே பண்ணுற நண்பர்கள் ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரு தெளிவாக எடுக்கலாம் நண்பா. ஏன்னா நம்ம வந்து பீப்புள் அதிக மக்கள் பார்க்குறங்கிறதுனால நம்ம வந்து சிங்கிள் நம்பர் கொடுக்குறதில்ல, டபுள் நம்பர் கொடுக்குறோம். அதுலேயே நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. நம்மளுக்கு மிஸ் ஆகுறது எப்படின்னா ஒன்று பவரில் மிஸ் ஆகும் நண்பா. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு வச்சிரு ஒம்பது வச்சுருக்கோம்னா எட்டுன்னு வரும், இப்போ மூணு வச்சுருக்கோம்னா ரெண்டுன்னு வரும். நம்மளுக்கு இப்படி தான் நண்பா மிஸ் ஆகிட்டு இருக்கும். அதனால தான் நம்ம இப்போ வந்து இப்போ ஒரு மணி ஒரு மணி ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம மூணு மணிக்கு கொடுத்தோம்னா நம்ம ஈஸியாக ஒரு கெஸ்ஸிங் எடுத்துடலாம். நம்ம வந்து முன்கூட்டியே நம்ம எடுக்கிறதுனால வந்து நீங்கள் அப்படி தான் நண்பா இந்த மெத்தடை வச்சு தான் நண்பா நீங்கள் போடணும். உங்களுக்கு ஒரு மணி நேற்று ப பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏழு பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸ்ஸிங்கு இப்போ காலைல ஒரு மணி ரிசல்ட்டுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க நண்பா. அந்த ரிசல்ட்டை எடுத்துக்கிட்டு இங்கே காசு டேனு போட்டு பாருங்க நண்பா. ஒரு நாலு நாள் ரிசல்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் போட்டு பாருங்கள். அதில் நீங்கள் போட்டு பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு நாலாவது நம்பரில் பவர்லையாச்சும் டேரெக்டாகவும் இறங்கும் நண்பா. அதை வச்சு நீங்கள் ஆறு மணிக்கு ப்ளே பண்ணிங்கன்னா, இன்றைக்கி ஆறு மணிக்கு நீங்கள் ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு நம்பர் வந்திருக்கும். ஏன்னா அந்த இந்த மெத்தடில் தான் நண்பா அது வந்துக்கிட்டு இருக்குது. அதே மெத்தடில் தான் உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ட்ரிக்கு வந்து கொஞ்சம் இது ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் நண்பா அந்த ட்ரிக்கு. இந்த பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. எட்டு மணி டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு ஜீரோ, ABACBC பாருங்கள் நாலு ஜீரோ நாலு அஞ்சு நாலு மூணு ஏழு அஞ்சு ரெண்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு மூணு, பி போர்டு ரெண்டு எட்டு, சி போர்டு ஜீரோ ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். எட்டு மணிக்கு நம்மளுக்கு இப்போ ஃபஸ்ட்டெல்லாம் போன மாதம்லாம் கண்டினியூவாக நம்ம எட்டு மணி ஷோ டபுள் டபுள் போர்டு நம்ம வெற்றி கொடுத்துட்டு இருந்தோம். இந்த மாதம் நம்மளுக்கு கொஞ்சம் டல்லாக தான் நண்பா போயிட்டு இருக்குது. இருந்தாலுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நாலு மூணு ஆறு நாலு எட்டு மூணு அஞ்சு ரெண்டு ஆறு ரெண்டு மூணு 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 ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா.